ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு கோவிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோவிலோடைய பேர் கோனார்க் சூரியன் கோவில். இந்த இது ஒடிஷாவில் அமைஞ்சிருக்குதுங்க. கோனார்க் சூரியன் கோவில். ஆமாங்க, நம்ம வந்துட்டு சிவனுக்கு, முருகப்பெருமானுக்கு, பிள்ளையார் இந்த மாதிரி தெய்வங்களுக்கெல்லாம் கோவில் வச்சு பார்த்துருப்போம். ஆனால் சூரியனுக்குன்னு ஒரு கோவில் இருக்கா அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு கொஸ்டின் மார்க்காக தாங்க இருக்கும். ஆமாங்க, அப்படிப்பட்ட ஒரு கோவில் தாங்க கோனார்க் சூரியன் கோவில். இந்த கோவில் இந்தியாவிலேயே மிகப்பெரிய கட்டிட அதிசயத்தை பார்க்க அமைஞ்சிருக்கிற ஒரு கோவிலுங்க. இதுதான் ஒடிசா மாநிலத்தில் உள்ள கோனார்க் சூரியன் கோவில். இது ஒரு கோவில் மட்டும் இல்லாமல் அறிவியல், கலை, ஆன்மீகம், மர்மம் எல்லாமே நிறைஞ்சு ஒரு அதிசயமான ஒரு கோவிலாக விளங்கிட்டு இருக்குங்க கோனார்க் சூரியன் கோவில். இந்த கோவில் 13ஆம் நூற்றாண்டில் கங்கா வம்ச மன்னர்கள் நரசிம்ம தேவரால் கட்டப்பட்ட ஒரு கோவிலுங்க. இது சூரிய பகவானுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பழமையான ஒரு கோவிலுங்க. பழைய காலத்தில் கடல் பயணிகள் இந்த கோவிலை பிளாக் பக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது கருப்பு பக்கோடா அப்படிங்கிற ஒரு பேரில் சொல்லிகிட்டு இருந்திருக்காங்க. இதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கோவிலை வந்துட்டு கருப்பு நிற கற்களாலையும் அதிலிருந்து சக்தி வாய்ந்த காந்த கல்லும் இருக்கிறதுனால இந்த கோவிலை பிளாக் பக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்கங்க. இந்த கோவில் ஒரு பெரிய தேர் போல் காட்சி இருக்கும். இப்போ நம்ம ஊர்லலாம் கோவிலுக்கு வந்துட்டு கோபுரமாக அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த பிளாக் பக்கோடா அப்படிங்கிற, அதாவது கோனார்க் சூரியன் கோவில் வந்துட்டு பார்க்க தேர் போலையும் ரதம் போலையும் வடிவமைச்சிருக்காங்கங்க. இதில் 24 பெரிய சக்கரங்கள் வந்துட்டு அமைஞ்சிருக்கு. 24 பெரிய சக்கரங்கள்னால் சுமார் ஒரு சக்கரம், அதாவது ஒவ்வொரு சக்கரமும் சுமார் 12 அடி உயரத்துக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அதாவது 24 எதை குறிக்குதுன்னா, நம்மளை இப்போது இருக்கிற காலகட்டத்தை பொறுத்து அப்போது ஒப்பிட்டு பார்க்குறப்போ 24ங்கிறது 24 மணி நேரங்களை வந்துட்டு குறிச்சிருக்குதுங்க. இந்த சக்கரங்கள் வெறும் அலங்காரம் மட்டும் இல்லாமல் சூரிய கடிகாரம் அதாவது சூரியனுடைய கடிகாரம் போல் வந்துட்டு காட்சியளிக்கு நேரம் காட்டும் திறனும், அதாவது இப்போது நேரங்களையும் காட்டுற திறனையும் இந்த ஒரு சக்கரம் கொண்டு இருக்குதாங்க. தேரை இழுக்கும்போது 7 குதிரைகள் வந்துட்டு இருக்கும். அந்த இது எதை குறிக்குதுன்னா வாரத்தில் உள்ள 7 நாட்களை வந்துட்டு குறிக்குதுங்க. கோவிலினுடைய சுவர்கள் முழுவதுமே இசை, நடனம், விலங்குகள், கடவுள், மனிதர்களுடைய வாழ்க்கை எல்லாத்தையும் ஒரு சிற்பமாக கொண்டு நிரப்பப்பட்டுள்ளதுங்க இந்த கோவிலில். இது வந்துட்டு இந்த சிற்பங்கள் ஒடிசி நடனத்திற்கு பெரும். இங்கே வந்துட்டு நிறைய திருவிழாக்கள் அந்த மாதிரி ஃபங்க்ஷன் எல்லாமே வைப்பாங்களாங்க.
இதில் ஒவ்வொரு ஆண்டும் கோனார்க் டான்ஸ் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற ஒரு ஃபெஸ்டிவல் இங்கே வந்துட்டு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது நிறைய கலைஞர்களையும் ஈர்க்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்கங்க. இங்கே வந்துட்டு மர்மங்கள், அதிசயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போனால், பழைய காலத்தில் கோவிலினுடைய உச்சியில் இந்த கோவிலில் பழைய காலத்தில் கோவிலினுடைய உச்சியில் ஒரு மிக சக்தி வாய்ந்த காந்தக்கல் ஒன்று இருந்திருக்குதுங்க. அதாவது அந்த சக்தி வாய்ந்த காந்தக்கல் பக்கத்தில் எந்த ஒரு கப்பல் நெருங்கினாலும் அதனுடைய காம்பஸ் வந்துட்டு வேலை, அதாவது காம்பஸ்னால் திசை மாற்றி, நீங்கள் இந்த திசையில் தான் போகணும்னு ஒரு திசை மாற்றி ஒன்று இருக்கும். அந்த காம்பஸ் வேலை செய்யாமல் போயிருமாங்க. இன்னொன்று பார்க்கணும்னா சூரியன் உதயமாகும் பார்த்தீங்களா? அப்படி சூரியன் உதயமாகும்போது சூரியனுடைய கதிர்கள் நேராக கருவறைக்கு உள்ளேயே வந்து புகுந்துருமா. அதாவது நேராக கருவறைக்கு உள்ளேயே வர்ற மாதிரி இந்த கோவிலை வடிவமைச்சு கட்டியிருக்காங்கங்க. இந்த இதை யோசிச்சுக்கோங்க, இவ்வளோ சக்தி வாய்ந்தது பழமையான கோயிலை கட்டியிருக்க முடியும்னா அந்த காலத்திலிருந்தே எவ்வளவு அறிவியல், கட்டிடக்கலை எல்லாமே முன்னேற்றம் இருந்திருக்குது அப்படின்னு. அவ்வளோ தூரம் முன்னேற்றம் இருந்தனால தான் இவ்வளோ தூரம் அவங்களால கட்டியிருக்க முடியுது. இந்த கோவிலை இன்னைக்கு கோனார்க் சூரியன் கோவிலை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய களமாக அறிவிக்கப்பட்டிருக்காங்கங்க. சில பகுதிகள் இந்த கோவிலில் சில பகுதிகள் இடிஞ்சு விழுந்திருந்தாலும் இது இன்னும் இந்தியாவுக்கு பெருமையை சேர்த்துக்கிட்டு இருக்க உலகத்திற்கு காட்டுற ஒரு இடம், ஒரு கோவிலுங்க. நண்பர்களே, கோனார்க் சூரியன் கோவில் ஒரு கோவில் மட்டும் இல்லைங்க, அது இந்தியாவில் அறிவியல், கலை, ஆன்மீகம் நிறைந்ததற்கான ஒரு சான்றுங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக இந்த அற்புதமான கோவிலை போய் பார்த்துட்டு வாங்க. உண்மையாலுமே ஒரு நம்ம இந்தியன் அப்படின்னு சொல்லிக்கிறதுல நான் ரொம்பவே பெருமைப்படுறேன். இந்த கோவில் மட்டும் இல்லைங்க, நம்ம தமிழ்நாட்டில் அமைஞ்சிருக்க தஞ்சாவூர் பெரிய கோவிலுமே அவ்வளோ தூரம் கட்டி எப்படி அந்த கற்கள் எல்லாமே கொண்டுட்டு வந்து செஞ்சாங்க அப்படிங்கிறது இன்னமும் நம்ம தமிழ்நாட்டில் நிலவிட்டுருக்க நம்ம போயிட்டு சென்றுட்டு வந்த கோவில்களும் ஒரு ஆச்சரியமூட்டும் வகையில் தாங்க இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற கோவில்களுடைய அதாவது ஆன்மீக தகவல்கள் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு லைக்கை தட்டி விட்டு பாருங்கள். இது போல் நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன்.